அனைவருக்கும் வணக்கம் நிஷாந்தன் தமிழ் தேசிய கட்சியினுடைய தேசிய அமைப்பாளர் மாணவர் டாள் மாநகரசு உறுப்பினர் இன்றைய தினம் வந்து இந்த ஊடக மையத்துக்கு வந்ததன் நோக்கம் வந்து இந்த அரசியல் கட்சி தலைவர்களின் கைதிகள் தொடர்பாக ஒரு சிறு கருத்துக்களை கதை கதைக்கலாம் உண்டு அதுக்கு முன்னர் உங்களுக்கு தெரியும் நாட்டினுடைய ஜனாதிபதியாக வந்திருக்கக்கூடிய அன்னரகுமார திசாநாயக் அவர்கள் இன்றைக்கு ஒரு வருடத்தை கடந்திருக்கின்றது அவருடைய ஆட்சி கடந்த ஜனாதிபதி தேர்தல் காலத்திலே அவர் வடகிழக்கினுடைய தமிழ் மக்களுக்கு வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு மத்தியிலே உரையா உரையாற்றுகின்ற போதும் அவருடைய பிரச்சார பணிகளை தொடர்ந்த போதும் பல கருத்துக்களை சொல்லியிருந்தார் அவர் சிங்கள மக்களுக்கும் அவ்வாறே சொல்லியிருந்தார் அதையே தமிழ் மக்களுக்கும் சொல்லியிருந்தார் அதாவது தான் ஆட்சிக்கு வந்து இருபத்தி நாலு மணி நேரங்களில் கொச்சுக்கடை ஈஸ்டர் கொண்டு தாக்குதல் சூத்திரதாரிகளை கைது செய்வேன் என்று அவர் முதலாவதாக சொல்லியிருந்தார் இருபத்தி நாலு மணி நேரத்தில் அந்த குற்றவாளிகளை அடையாளம் கண்டிருக்கின்றோம் அவர்களை கடந்த அரசாங்கங்கள் கைது செய்யவில்லை அந்த விசாரணை எழுத்தடிக்கப்பட்டிருக்கின்றன அந்த அந்த குற்றவாளிகளை தான் கைது செய்து அடைப்பேன் என்று சொல்லியிருந்தால் ஆனால் அது இன்று ஒருவரிசை மாண்டியும் அதனுடைய எந்த விதமான நடவடிக்கையுமே நடக்க முடியவில்லை அதுபோல ஈஸ்ட கொண்டு உள்ள பயங்கரவாத தடை சட்டம் தமிழர்களுக்கு எதிராக மிக மோசமாக கடந்த ஆட்சி காலங்களிலே பாதிக்கப்பட்ட பயங்கரவாத தடை சட்டத்தை இல்லாமலிப்பேன் என்று சொல்லியிருந்தார் ஜனாதிபதியுடைய நிறைவேற்று அதிகாரம் ஜனாதிபதி முறைமையை ஒழிப்பேன் என்று சொல்லியிருந்தார் அவ்வாறு துணைமுறை மோசடி சூத்திரதாரிகளை கைது செய்து உள்ளே போடுவேன் என்று சொல்லியிருந்தார் ஆகவே இவ்வாறு பல தகவல்களை ஜனாதிபதி அனுரகுமாரதி திசாநாயக் அவர்கள் ஊடகங்கள் மூலமாகவும் பிரச்சார மூடங்களே முழங்கி வந்திருக்கின்றார் அவர் பேச்சு திறமை மிக்கவர் என்பதை இந்த உலகம் நன்கு அறியும் உங்களுக்கு தெரியும் கடந்த காலங்களில் அவர் அந்த பிரச்சாரத்துக்கு முன்பாக ஒரு பழைய அவருடைய ஒரு ஊடக சந்திப்பிலே ஒரு ஒரு ஃபைல் கட்டுக்களை கொண்டு வந்து நானூறு கோப்புக்களை கோப்புகளை கொண்டு வந்து அந்த இதில் என்னுடைய ஊழல்கள் இருக்கின்றன நான் ஆட்சிக்கு வந்தவுடனே இந்த ஊழல்கள் அனைவருமே இந்த ஊழல்கள் அவ்வளவு ஆதாரத்துடன் இருக்கின்றன நான் அதை நிரூபித்து உடனடியாக குற்றவாளிகளை அது பாரபட்ச எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவரானாலும் சரி எல்லாரையும் சரி தான் கைது செய்து உடனடியாக ஒரு மக்களுக்கான ஆட்சியை நீதியான ஆட்சியை நான் நடைமுறைப்படுத்துவேன் என்று கூறியிருந்தார் அந்த அவருடைய பேச்சினுடைய கவர்ச்சிகளை நம்பி எங்களுடைய மக்கள் வடகிழக்கு மட்டுமல்ல தென்னிலங்கையின் மக்கள் அதிகமாக வாக்களித்திருந்தார்கள் அனரகுமார திசநாயக்கி என்ற ஜேவிபி கட்சிக்கு உண்மையிலே ஜேவிபி கட்சி என்றது எங்களுக்கு ஒரு இனவாதமான ஒரு கட்சி நாங்கள் ஆரம்பத்தின் தொட்டு இன்று வரைக்கும் ஜேவிபி கட்சியை எதிர்க்கின்ற எதிர்க்கின்ற காரணங்கள் பல இருக்கின்றன உங்களுக்கு தெரியும் எங்கள் வடகிழக்கு மாகாண சபை பிரி வடகிழக்கை பிரித்தது மட்டுமல்ல எங்களுடைய போராட்டத்தை எங்களுடைய தேசிய விடுதலை போராட்டத்தின் போது இறுதிக்கட்ட யுத்தத்தின் போது சிங்கள மக்களிடத்திலே போய் பொய்யான பிரச்சாரத்தை சொல்லி த தமிழர்கள் விடுதலை புலிகள் தங்கள் ராணுவத்தை கொள்கின்றார்கள் நீங்கள் உடனடியாக இராணுவத்துக்கு சென்று ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட இளைஞர்கள் சிங்கள இளைஞர்களை இராணுவத்துக்கு சேர்த்து கொடுத்த பெரும் பங்கு இந்த அனுரகுமார திசாநாயக்க இருக்கின்றது நேரடியாகவே அவர் மட்டுமில்லை பின்னணியிலே கட்சி ஜேவிபி கட்சியினுடைய செயலாளராக இருக்கக்கூடிய டில்வின் சில்வா அன்றைக்கு அவர்தான் மறைமுகமான ஒரு ஜனாதிபதியாக பின்னணியில் இருக்கின்றார் உண்மையிலே இன்றைய நாட்டை நாட்டை ஆட்சி செய்வது டில்வின் சில்வா ஜேவிபியோட தலை செயலாளர் நாயகம் அவருடைய ஒரு நடிகராகவும் ஒரு பேச்சாளராகவும் தான் இந்த அனுரகுமார திசநாயக்கர் இருக்கின்றார் ஆகவே இவ்வாறான கருத்துக்களை மக்கள் மத்தியிலே இவ்வாறான கருத்துக்களை சொல்லிய ஜேவிபி இன்று ஒரு இடத்தை தாண்டியும் எதை செய்தது ஒன்றையும் செய்யவில்லை அப்போ மக்கள் மத்தியில் எழுந்த ஜேபி கருத்துக்களை வந்து முறியடிப்பதற்காக ஊழல் என்று சொல்லி ஒரு விவகாரங்களை கையில் எடுத்து சிறு சிறு அரசியல் கட்சி தலைவர்களையும் சிறு சிறு பாராளுமன்ற உறுப்பினர்களையுமே கடந்த கால கைது செய்து அதுவும் ஓரிரு மாதங்களில் அல்லது ஒரு சிறு கிழமைகளிலே வெளியே வந்து விட்டிருக்கின்றார்கள் இந்த அடிப்படையிலே இன்று உங்களுக்கு தெரியும் யாழ்ப்பாணத்தினுடைய முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அவர்களை இந்த அரசாங்கம் கைது செய்திருக்கின்றது இதற்கு முன்னர் உங்களுக்கு தெரியும் கிழக்கு மாகாணத்திலே மட்டக்கிழப்பு மாவட்டத்திலே சிவனேசந்திர சந்திரகாந்தன் என்று அழைக்கக்கூடிய முன்னாள் விடுதலை புள்ளி உறுப்பினர் பிள்ளையான் அவர்களையும் கைது செய்திருக்கின்றது பல குற்றச்சாட்டுக்களை இன்று வரைக்கும் அவர் சிறையில் இருக்கின்றார் ஆனால் இன்னும் அவர் வெளிவரவில்லை ஆகவே இந்த அடிப்படையில் இன்று டக்ளஸ் தேவானந்தவை கைது செய்திருக்கின்றார்கள் இந்த நிகழ்ச்சி நிகழ்ந்த அடிப்படையிலே நாளை அல்லது நாளை மறுநாளோ இந்த அரசியல் கட்சி தலைவர்மார் அதாவது எங்களோட போராட்ட ஒரு காலத்திலே எங்கள் மக்களுக்காக ஆயுதம் தூக்கி போராடிய அனைத்து கட்சி தலைவர் இந்த ஆபத்து நெருங்கி கொண்டிருக்கின்றனர் அது சித்தார்த்தனாக இருக்கலாம் அல்லது செல்வம் அடைக்கலனாக இருக்கலாம் அல்லது சந்திரகுமாராக இருக்கலாம் அப்படி ஏனைய அரசியல் கட்சி தலைவர்மரையும் இந்த அடிப்படையில் கைது செய்யத்தான் போகின்றார்கள் இது காலங்களிலே ஏனென்றால் இது திட்டமிட்டு அரசாங்கம் நிகழ்ச்சல் அதற்காக வந்து நாங்கள் பிள்ளையார் நல்லவர் என்றோ டக்ளஸ் தேவானந்தா நல்லவர் என்றோ நாம் வந்து சொல்ல வரவில்லை அவர்கள் விடுதலை புலிகளுக்கு எதிராக சில செயற்பாடுகளை செய்தார்கள் அந்த நேரத்திலே விடுதலை புலிகளுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாரன் அவர்கள் அவர்களை பல நேரம் பல நேரம் அவர்களுக்கு தண்டனைகளையும் கொடுத்திருக்கின்றார் ஆனால் அந்த அடிப்படையிலே இன்று அந்த மக்கள் உங்களுக்கு தெரியும் தேவானந்தை சேவானந்தை பொறுத்தவரைக்கும் டக்ளஸ் தேவானந்தா கடந்த காலத்திலே எவ்வாறு சந்திரிகா தொண்ணூறாம் ஆண்டு காலப்பகுதியில் இருந்து சந்திரிகா குமாரதுங்க அம்மையார் அவர்கள் ஜனாதிபதியாக இருந்த காலம் தொடக்கம் மைந்தர் ராஜபக்ஷ காலம் தொடக்கம் அதுக்கப்புறம் வந்து ரணில் விக்ரமசிங்க இருந்த காலம் தொடக்கம் அவர் அந்த அரசாங்கத்தின் இணக்க ஊடாக அவர் பயணிக்கின்றவர் அந்த இணக்கு இணங்கியே போயிருக்கின்றார் ஆகவே அவர் டக்ல தேவானந்த அவர்கள் உங்களுக்கு தெரியும் கடந்த காலத்திலே வடக்கு மாகாணத்திலே ஆதாரங்கள் இருக்கின்றனங்க அவர் எவ்வளோ சம்பவங்களோட பாரதூரமான சம்பவங்களுடன் ஈடுபட்டிருக்கின்றார் என்பது அனைத்து தமிழ் மக்களுக்கு ஊடக தெரியும் ஆகவே அவர்களுடைய அதுக்கு தண்டனைகளை கொடுக்க வேண்டும் ஆதாரபூர்வமாக இருந்தால் தண்டனை கொடுக்க வேண்டும் என்பதற்கு எந்த விதமான மாற்று கருத்தும் எனக்கு இல்லை இது அனைவரும் ஆனால் நான் எங்களுடைய இளம் சமூகத்துக்கும் குறிப்பாக இன்றைய சமூக வலைத்தளங்கள் ஊடாக பார்க்கக்கூடிய அத்தனை உலக மக்களுக்கும் நான் சொல்லிக் விஷயம் கைதிகள் இடம்பெறுவது என்பது அரசாங்கத்தினுடைய திட்டமிட்ட நிகழ்ச்சி நிரல் ஆகவே டக்ரா தேவானந்தாவாக இருக்கலாம் புள்ளியானாக இருக்கலாம் கர்ணாமானாக இருக்கலாம் அல்லது எக்ஸெட்ரா யாராக இருக்கலாம் அவர்களுக்கு எங்கள் மக்கள் அரசியல் ரீதியாக இன்று தண்டனைகளை கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள் இனியும் கொடுப்பார்கள் அவர்களை அந்த மக்களுக்கு ஆகவே ஒரு சிங்கள பேரினவாதம் சிங்கள பேரினவாதம் வந்து எங்களோட வடகிழக்கு தமிழர் பகுதியிலேயே ஒரு தலைவரை கைது செய்யும் போது அந்த கைதை நாங்கள் கொண்டாடக்கூடியதாக இருக்கக்கூடாது அதுதான் மிக மிக முக்கியமாக சொல்ல வந்த விஷயம் இன்று டக்ளஸ் தேவானந்த கைது செய்யப்பட்டிருக்கின்றார் நாங்கள் வடிகழுத்தி கொண்டாடுகின்றோம் அன்று பிள்ளையான் கைது செய்யப்பட்டார் நாங்கள் வடிகழுத்தி கொண்டாடுகின்றோம் நாளை வியாழேந்திரனோ கருணா கைது செய்யப்பட்டால் வடிகழுத்தி கொண்டாடுவோம் அடுத்த நாள் சித்தார்த்தனோ அல்லது செல்வம் அடைக்கலநாதனோ செஞ்சு கைது செய்ய நாங்கள் வடிகால்த்திக் ஆகவே இந்த இந்த முறைமை நாங்கள் இதன் மூலமாக அரசுக்கு ஒரு அரசாங்கம் ஒரு செய்தியை தெளிவாக சொல்கின்றது நாங்கள் வடகிழக்கிலே வந்து எந்த அரசியல் தலைவரை கைது செய்தாலும் அந்த மக்கள் தங்களை ஆதரிக்கின்றார்கள் தங்களை வந்து தாங்கள் செய்து சரியாண்டு நினைக்கின்றார்கள் தங்களுடைய திட்டங்கள் நிறைவேறிக் என்று அவர்கள் கூப்பிருக்கின்றார்கள் ஆகவே அவர்கள் குற்றம் செய்திருந்தால் அவர்கள் குற்றத்துக்கான கைதை நீங்கள் செய்யுங்கள் அது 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 பிறகு பார்த்துக்கொள்வோம் ஆனால் நீங்கள் கைது செய்யப்பட வேண்டும் என்றால் மாற்றுக்கத்துக்கிடமில்லை அந்த கைதுகள் நீதியான முறையில் நடைபெற வேண்டும் அந்த கைதிகளுக்கான சட்டத்தின்படி நடவடிக்கைகளை குற்றவியல் சட்டங்களுக்கு ஊடாக நீதிமன்றங்கள் ஊடாக நடைமுறைப்படுத்த வேண்டும் அதில் எந்த விதமான மாற்றுக்கத்துக்கும் இல்லை ஆனால் எம்மவர்கள் வந்து கைதினை ஒரு மகிழ்ச்சிகரமாக கொண்டாடுகின்ற நிலையை வந்து நாங்கள் உருவாக்கக்கூடாது ஏனென்றால் காரணம் இன்று எங்களுடைய வரலாறுகளை தமிழர் பரப்பிலே வரலாறுகளை தெரிந்தவர்கள் இந்த அரசியல் கட்சி தலைவர்கள் நீங்கள் ஒரு விஷயத்தை வடிவாக புரிந்து கொள்ள வேண்டும் எங்களுடைய ஆரம்ப காலத்தில் எண்பது ஆம் ஆண்டு காலப்பகுதியிலிருந்து தமிழர் பரப்பிலே தமிழ் தேசிய அரசியல் விவகாரங்களை கையாண்டது அனைத்து கட்சி தலைவர்களும் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது அந்த இன்று இந்த ஜேவிபி அரசாங்கம் என்ன செய்தது என்று சொன்னால் கடந்த கால ஆட்சியர் சந்திரிகா மைந்த ராஜபக்ச மைத்திரிபால ரணில் விக்ரம்சிங்களுக்கு அவர்களை மீறி இன்று ஒரு உளவியல் ரீதியான ஒரு உருவாக்கத்தை உருவாக்கி கொண்டு வருகின்றது இவ்வாறான வரலாறுகளை தெரிந்த அரசியல் தலைவர்களை கைது செய்து அடைத்துவிட்டு இங்கு உங்களுக்கு தெரியும் பல கோமாளி அரசியல்வாதிகள் இருக்கின்றார்கள் உதாரணத்தை தெரியும் உங்களுக்கு தெரியும் அதான் பேரை சொல்ல தேவையில்லை சந்தர்ப்பம் வரும்போது சொல்கின்றேன் அவ்வாறான சில கோமாளி அரசியல்வாதிகளை வந்து இன்றைக்கு புகுத்துகின்றார்கள் அரசியல் அவ்வாறு ஒரு வரலாறு தெரிந்த அரசியல்வாதிகளை கைது செய்து உள்ளுக்கு அடைத்து கோமாளிகளை புகுத்துவதன் நோக்கம் இன்றைக்கு உலக அரங்கில் இருந்து தமிழ் தேசிய அரசியலை வந்து ஒரு நீக்கும் செயற்பாடவை நாங்கள் பார்க்கப்பட வேண்டியிருக்கின்றது இன்றைக்கு தமிழ் தேசிய அரசியல் உங்களுக்கு தெரியும் சர்வதேசத்திலே வந்து நிலை கொண்டுள்ளது எங்களுடைய வீரன் சம்பந்தமான அரசியல் அந்த அரசியலை நாங்கள் கேள்விக்குறியாக்கி சர்வதேச அரசியல் நிகழ்ச்சி நிலை வந்து நாங்கள் பல சர்வதேசத்திலே எங்கள் அரசியல் பலவீனப்பட வேண்டும் என்று சொன்னால் இங்கு பல கோமாளிகள் இருக்க வேண்டும் பாராளுமன்றத்திலே இன்றைக்கு அந்த கோமாளிகளைத்தான் அரசாங்கம் வளர்த்து கொண்டு வருகின்றது அந்த அவர்களை வளர்ப்பதற்காகத்தான் அல்லது இனிவரும் மாகாண சபைகளுக்கு அல்லது மாகாண சபையில் வைத்து அந்த மாகாண சபைகளுக்கும் அவ்வாறான இன்னும் பல கோமாளிகளை உருவாக்க வேண்டும் என்றால் இவ்வாறான ஒரு வரலாறு தெரிந்த அரசியல் தலைவர்கள் வந்து கைது செய்யப்பட வேண்டும் என்றது அரசியல்வா இவர்களுடைய நிகழ்ச்சி நிரலாகவே இருக்கின்றது ஆகவே இவர்களை கைது செய்யப்பட வேண்டும் என்றால் அவங்களுக்கு தெரியும் கடந்த காலத்திலே முன்னாள் அமைச்சர் டக்கு அவர்கள் துணை இராணுவ குழுவாக இயங்கி இருக்கின்றார் இந்த உலகம் அறியும் ஆகவே அவர் துணை ராணுவ குழுவாக இயங்கும் போது இன்றைக்கு தெரியும் அவர் வந்து ஒரு துப்பாக்கி அவருடைய துப்பாக்கி பாதாலா குரு ஒருவருடைய மதுஷன் சொல்லக்கூடிய அவர் பாவித்தார் என்ற க குற்றச்சாட்டிலே கைது செய்யப்பட்டு மேலதிக விசாரணைகளின் போது அவருக்கு வழங்கப்பட இலங்கையினுடைய இராணுவத்தினால் பதினாறு ஏகே ஃபோர்ட்டி செவன் என்று சொல்லக்கூடிய துப்பாக்கிகளும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ரவைகளும் துப்பாக்கி ரவைகளும் வழங்கப்படுகின்றன இப்போது என்னுடைய கேள்வி என்ன சொன்னால் ஒரு கட்சியினுடைய தலைவராக இருந்தவர் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அந்த டக்ளஸ் தேவானந்தா அவர்களுக்கு வந்து இலங்கை அரசாங்கம் மிகப்பெரிய மிகப்பெரிய பாதுகாப்பை வழங்கியிருந்த அந்த காலத்தில் உங்களுக்கு தெரியும் பல கவசம் அவர் அமைச்சர கொழம்புலிருந்து வந்தாலோ அல்லது இங்கேயோ உள்ளூரில் போகும்போது கூட பல கவசமானங்கள் கவசமான படையணிகள் பல ஆர்மி கொமாண்டாக்கள் எஸ்டிஎஃப் முப்படைகளை நினைக்கின்றேன் அப்படி அவ்வாறான ஒரு பலத்த பாதுகாப்பின் மத்தியிலே பல கோடிகளை செலவழித்து இந்த அரசாங்கம் தக்னஸ் தேவானவர்கள் பாதுகாத்தது அதில் எந்த விதமான யாரும் மாற்றுகிறது உங்களுடன் நாங்கள் கண்கூடாவது பார்த்து நாங்கள் அவ்வாறு அந்த அரசாங்கம் பல பல ராணுவ கட்டணம் பயன்படுத்தி டக்ளஸ் எவ்வளவுதை பாதுகாக்கும் போது எதற்காக பதினாறு பதினாறு மட்டுமல்ல இன்னும் மறைமுகம் நிறைய இருக்கின்றன அவ்வளவு துப்பாக்கிகளை ஏன் தனிப்பட்ட முறையில் ஒரு அமைச்சர் ஒரு கட்சியின் தலைவருக்கு இந்த அரசாங்கம் வழங்கியது அதை யார் வழங்கினார்கள் முன்னால் இருந்த இராணுவ தளபதிகள் இலங்கையினுடைய இராணுவம் இராணுவத்தினுடைய கொமாண்டர்மர் அதற்கு மேலதிகாரம் உள்ள அந்த ஆளுநர்கள் அந்த நேரத்தில் உள்ள ஜனாதிபதி சந்திரிகா குமார் அம்மையார் மைத்த சாரி மை மைந்த ராஜபக்ஷ போன்றவர்கள் அந்த காலத்திலே அமைச்சருக்கு அந்த ஆயுதங்களை வழங்கி ஆகவே இன்று இந்த ஆயுத குற்றச்சாட்டிலே வந்து டக்ளஸ் சேவானந்தா அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கார்கள் என்றால் இது சாதாரண விடயம் அல்ல இது உங்களுக்கு தெரியும் சர்வதேச அரங்கிலே இன்று போர்க்குற்றத்துக்கான விசாரணைகள் இலங்கையில் நடந்த போர்க்குற்றங்கள் காணாமல் போனவர்கள் கடத்தல்கள் கைதுகள் சம்பந்தமான அநேத்துக்குமே இன்றைய ஐக்கிய சபைகளில் வில விசாரணைகள் போடப்பட்டிருக்கின்றன வழக்குகள் போடப்பட்டிருக்கின்றன அதற்கான விசாரணைகள் இருக்கின்றன ஆகவே இன்று இவ்வளவு வந்து இலங்கை அரசாங்கம் வந்து இந்த துணை இராணுவ குழுக்களை நாங்கள் உருவாக்கவில்லை துணை இராணுவ குழுக்கள் இங்கே இருக்கவில்லை வடகிழக்குலே என்று எங்களுடைய வலி வார அமைச்சர்மர் அவர்கள் கடந்த காலத்தில் இருந்த வலிவார அமைச்சர் அவர்கள் அமைச்சர்கள் போய் ஐக்கிய நாடு சபையில் முழங்கி இருக்கின்றால் அதுக்கான ஆதாரங்களும் எங்களும் இருக்கின்றன ஒவ்வொரு சபையிலேயே ஆகவே இன்று ஒரு ஒரு வரப்பிரசாதமாக டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் அமைச்சர் டக்ளஸ் ஹைது என்பது இன்று அவருடைய சாட்சியங்கள் என்பது இந்த சர்வதேச அளவிலே வந்து மையம் கொண்டிருக்கின்றது இதை எங்கள் அரசியல் தலைவர்களோ சர்வதேசத்தில் உள்ள புலம்பெயர் தேசத்தில் உள்ள இவர்களோ சரியாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் ஏனென்று சொன்னால் இந்த அமைச்சர் டாக்டர் தேவான்தாவுக்கு இராணுவம் இன்றைக்கு துப்பாக்கிகளை கொடுத்தது உறுதியாக உள்ளது அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையினுடைய இராணுவம் இராணுவத்தினுடைய கட்டமைப்பு இவருக்கு தனிப்பட்ட முறையிலே துப்பாக்கிகளை வழங்கி இருக்கின்றன அந்த துப்பாக்கிகளுக்கு என்ன நடந்தது கொடுக்கப்பட்ட ரகையுக்கு எங்கே நடந்தது அவர் எங்கே பாதிக்கப்பட்டன அவ உங்களுக்கு தெரியும் கடந்த காலத்தில் யாழ்ப்பாணத்தில் எவ்வளவு பேர் சுடப்பட்டார்கள் வடகிழக்கில் சுடப்பட்டிருக்கின்றார்கள் பலர் கடத்தப்பட்ட கால இதற்கெல்லாம் யார் காரணம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் ஆகவே இந்த குற்றச்சாட்டு என்பது சாதாரணமான குற்றச்சாட்டு இல்லை இதன் பின்னணியிலே இலங்கையினுடைய அத்தனை மிகப்பெரிய கட்டம் இலங்கையினுடைய மிகப்பெரிய கட்டமைக்கிற இராணுவ கட்டமைப்பு சம்பந்தப்பட்டிருப்பது உங்களுக்கு தெரிந்திருக்கின்றது ஆகவே இந்த தேவானந்தாவை விசாரி மேலதிக விசாரணைகளுக்கு அப்புறம் இந்த இராணுவத்தினுடைய அக்காலப்பகுதியில் இருந்த இராணுவ அதிகாரிகள் இராணுவ சிப்பாய்கள் இராணுவத்தினுடைய மேலாதி உயர்மட்ட அதிகாரிகள் மட்டுமல்ல நாட்டினுடைய பாதுகாப்பு அமைச்சராக செயற்பட்டிருந்தவர்கள் பாதுகாப்பு அமைச்சர்கள் அவர்களுக்கு மேலுள்ள இலங்கையினுடைய அக்கால தொண்ணூறாம் ஆண்டு ஒன்று இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வரைக்கும் உள்ள ராணுவ இலங்கையினுடைய ஜனாதிபதிகள் விசாரிக்கப்பட வேண்டும் சர்வதேசங்களே ஆகவே இது ஒரு சாதாரண விடயம் இல்லை இந்த விவாதங்கள் சர்வதேசம் வரை கொண்டு போக வேண்டும் இன்றைக்கு டக்ளஸ் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா என்பவர் ஒரு சாட்சியாக மாறியுள்ளார் அவருடைய வாக்கு மூலங்கள் அதை விட இன்னும் மிக மிகவும் விட

ஏன்னா உலக நாங்கள்லாம் கத்தி கொண்டோம் தமிழர்கள்லாம் கத்தி கொண்டு கொண்டோம் இங்கு ராணுவ குழுக்கள் இங்கிருந்த இங்கே கடத்தல்கள் கொள்ளைகள் சகல சு துப்பாக்கி சூழல் நடத்தப்படுகின்றன அதுக்கு எங்களுடைய அதை நம்பவில்லை இன்று அமைச்சருடைய சாட்சியங்கள் மூலமாக இலங்கை காவல்துறை ஒரு விஷயத்தை புரிந்து இலங்கையினுடைய காவல்துறை இலங்கை இராணுவத்தை பிடித்து கொடுக்கு கொடுத்து கொடுத்துருங்கிறது ஆதாரமாக ஆகவே இந்த விதமான ஒரு காரணம் உடனடியாக சர்வதேச நீதிமன்றம் அல்லது சர்வதேச குற்றவியல் நீதிமன்றங்கள் இதை சர்வதேச ஊடகங்கள் ஊடாக இந்த செய்தியை நீங்கள் எடுத்து அங்கே இருக்கக்கூடிய எங்களுடைய புலம்பர தேசத்துக்கு இருக்கக்கூடிய தமிழ் அமைப்புகள் இந்த விவாதங்களை அந்தந்த எம்பசிகள்னு சொல்லக்கூடிய எம்பசியல் ஊடாக அந்தந்த நிறுவனங்களுக்கு அனுப்பி உடனடியாக வந்து இந்த விவகாரத்தை சர்வதேசத்துக்கு பாரப்படுத்த வேண்டும் இராணுவத்தினுடைய சாட்சியமாக அன்றைக்கு டாக்டர் சேவானந்தா அவர்கள் இருக்கின்றார் ஆகவே இந்த காலகட்டத்திலே டாக்டர் தேவானந்தா இப்போதோ நாளையோ வழியில் வருவாரோ வரமாட்டே என்பது எங்களுக்கு தெரியவில்லை ஆனால் அரசாங்கம் நிச்சயமாக வரும் காலங்களில் இந்த இதை இராணுவத்துக்கு எதிராக ஒரு கா ஒரு கேஸ் வந்திருக்கின்ற வழியாக குற்றச்சாட்டு நிச்சயமாக இந்த குற்றச்சாட்டை மறைப்பதற்கான தேவை ராணுவத்துக்கு இருக்கின்ற இந்த அரசாங்கத்துக்கு கட்டாயம் இருக்கின்றது ஆகவே இந்த அரசாங்கம் இதை மூடி மறைப்பதற்கோ அல்லது ஒரு சின்ன ஒரு குஸ்டல் கேஸோடு இதை நிற்பாட்டுவதற்கோ நாங்கள் விட முடியாது ஆக வேண்டிய அந்த பதினாறு துப்பாக்கிகள் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட குண்டுகள் இந்த இருக்கின்றன ஆகவே இலங்கை இராணுவம் சர்வதேச அரங்கில் நிப்பாட்டப்பட வேண்டும் என்பதை கூறுவிக்கொள் கூறிக்கொள்வதோடு இந்த கூறுவிகளோடு எங்களுடைய இளம் சமூகம் வடகிழக்கில் இருக்கின்ற அல்லது புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற இளம் சமூகத்தினருக்கு ஒரு நான் ஒரு காட்டமாக ஒரு கண்டிப்பான ஒரு விஷயத்தை சொல்கின்றேன் எந்த ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவருடைய கைதையும் எங்கள் மக்கள்கள் ஆதரித்தோ அல்லது அதை ஒரு வெற்றிகரமான ஒரு இதில் ஒரு நிகழ்வையோ கொண்டாடக்கூடாது ஏனென்று சொன்னால் உங்களுக்கு தெரியும் இது ஜேபி அரசாங்கத்தினுடைய திட்டமிட நிகழ்ச்சி நிகழும் ஒன்று ஆகவே கைது செய்யப்படும் கைது செய்யப்பட வேண்டியவர்கள் கைது செய்யப்பட வேண்டும் அவர்கள் குற்றம் அளித்திருந்தால் அவர்களுடைய நடவடிக்கைகள் நீதிமன்றங்களூடாக குற்ற தண்டனைகள் வழங்கப்பட வேண்டும் என்பதில்லை நாங்கள் ஆணித்தரமாக இருக்கின்றோம் அதே நேரத்தில் ஜேபியினுடைய இந்த திட்டமிட்ட நிகழ்ச்சி நலர்கள் இனியும் தொடரப்போகின்றது வடகிழக்கு முழுவதும் அந்த எங்களுடைய வரலாறு தெரிந்த அரசியல் கட்சி தலைவர்களை தூக்கி அவர்களுடைய அவர்களை சிறையில் அடைத்துவிட்டு விட்டு கோமாளிகளை இன்றைக்கு வடகிழக்கில் இறக்கி இருக்கின்றார்கள் அந்த கோமாளிகள் இன்று வந்தால் உங்களுக்கு தெரியும் அவர்களுடைய ஒரு ஒரு கூட்டத்தை கூட நடத்த முடியவில்லை ஒரு பாராளுமன்றத்தில் கதைக்க முடியவில்லை அவர்கள் இன்று எங்களுக்கு வடகிழக்கு என்பது கலாச்சார பூமி பண்பாட்டு பூமி இந்த பூமியிலே எங்களுடைய மக்கள் நாங்கள் நீண்ட காலமாக பாராளுமன்றத்தில் எங்களுடைய தலைவர்கள் உரையாற்றி இருக்கின்றார்கள் உங்களுக்கு தெரியும் தஞ்சை செல்வா தொடக்கம் ஜிஜி பொன்னம்பலம் தொடக்கம் இன்று வரைக்கும் எவ்வளோ தலைவர்கள் உரையாற்றி அத்தனை மொழிகளிலும் ஆனால் இவர்களுடைய இந்த எங்களுடைய வார்த்தைகள் என்பது மிக கவனமாகவும் தெளிவாகவும் இருக்கும் ஆனால் இன்றைக்கு தரங்கட்ட ஒரு அரசியலுக்கு வந்திருக்கின்றது அதை எங்களை மக்கள் நாங்கள் சொல்ல தேவையில்லை இன்றைக்கு அவர்களுக்கு வாக்களித்த மக்கள்கள் அதை உணர வேண்டும் அது அந்த அந்த விவகாரத்தை உணர்ந்து கொண்டு எதிர்வரும் காலங்களில் இந்த மக்கள் வந்து சரியான நபர்களுக்கு வாக்களிக்க வேண்டும் சரியானவர்களை தெரிவு செய்ய வேண்டும் வாக்களிப்பு இல்லை தேர்தல் முக்கியம் இல்லை ஆனால் ஒரு அரசியல் கட்சிக்கு அரசியல் கட்சியை தொடங்குவதற்கு எவன் சரியானவன் என்பதை இனங்கண்ண வேண்டும் ஆகவே இந்த மக்களுக்கு நான் சொல்ல வேண்டிய விஷயம் இவ்வாறான சந்தோஷங்களை எல்லாம் நீங்கள் விடுத்து அரசாங்கம் தன் கடமையை செய்யும் சட்டம் தன் கடமையை செய்யட்டும் நீங்கள் நீங்களாக இருங்கள் நீங்கள் வேடிக்கை நீங்கள் வாக்களித்து விட்டீர்கள் ஏதோ தெரியாத வந்து விட்டார்கள் நீங்கள் அதை வேடிக்கை பாருங்கள் எதிர்வரும் காலங்களில் அவர்களுடைய நடவடிக்கைகள் நீங்கள் காலம் பெறும்போது அதை நிகழ்த்துங்கள் தற்போது பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தொடர்பான கருத்துக்கள் வந்து பொதுமக்கள் மத்தியிலே எதிர்ப்பு கருத்துக்கள் அதிகம் தெரிவிக்கப்பட்டு வரும் நிலையில் அவருடைய கருத்து தொடர்பில் நீங்கள் மக்களுடைய கருத்து தொடர்பில் நீங்கள் ஓம் இந்த நீங்கள் கேட்ட கேள்வி அர்ச்சுனா ராமநாதன் தொடர்பான மக்கள் தொடர்பான விமர்சனம் தொடர்பாக ஆனால் நான் நினைக்கின்றேன் உமையை சொல்லப்போனால் நான் பதினா நான் நின்று நான் அரசியல் பிறப்புக்கு வந்து நான் நின்று பதினாறு பதினேழு வருடங்கள் ஆகின்றது நான் சிறு வயசுலேயே அன்னைக்கு இருபத்தி ஒரு வயசுலேயே நான் மா மாணவரசை பொறுப்பினர் வந்தன அன்றிலிருந்து தமிழ் தேசிய அரசியலூடாகவே பயணித்து கொண்டு வந்திருக்கின்றேன் இடையில் பல சம்பவங்கள் நடந்தாலும் ஆனாலும் சிறுவயதிலிருந்து இன்று வரைக்கும் ஒரு ஒழுக்க அரசியலையே மேற்கொண்டு வருகின்றோம் என்னை போல பல இளைஞர்கள் இன்று ஒழுக்கமான அரசியலே வருகின்றனர் ஆகவே நான் நினைக்கின்றேன் இந்த கேள்விக்கு உண்மையில் சொல்லப்போனால் மனநோயாளிகளுக்கு நாங்கள் பதில் சொல்ல வேண்டிய தேவை எங்களுக்கு இல்லை ஏன்னென்னு சொன்னால் இங்கு பல கோமாளிகள் அர்ஜுனராமனா மட்டுமல்ல நான் நினைக்கின்றேன் ஒரு ஐந்து கோமாளிகளை நாங்கள் யாழ்ப்பாணத்தில் பார்க்கக்கூடியதாக இருந்தது அதாவது உங்களுக்கு தெரியும் ஜேவிபினுடைய நான்கு அதாவது சந்த அமைச்சர் சந்திரசேகரன் பாராளுமன்ற உறுப்பினர் ராஜீவன் பாராளுமன்ற உறுப்பினர் பவானந்த ராஜா பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அர்ஜுனா ராமநாதன் இவர்கள் ஒரு உண்மையில் ஒரு மனநோயாளர்கள் ஆகவே ஒரு உண்மையில் ஒரு கோமாளிகள் அப்போ இவர்களை தெரி தெரிந்தோ தெரியாமலோ எங்கள் மக்கள் ஒரு மாற்றத்தை கொடுக்கணும் நம்பி அந்த மக்கள் வாக்களித்து விட்டார்கள் ஆனால் இன்று மக்கள் உணர்ந்து விட்டார்கள் அதை ஆனால் நான் நினைக்கின்றேன் இதுதான் அவர்களுடைய அரசியலினுடைய இந்த நான் சொல் சொல்கின்ற ஐந்து கோமாளிகளுடைய கடைசி அரசியல் பயணமும் கடைசி பாராளுமன்றமும் இதுதான் அவ அரசியல் வாழ்க்கையினுடைய இதை நான் நான் இப்போது சொல்கின்றேன் நான் இப்போது விரப்பணும் ஐயா நான் இருக்கும் வரைக்கும் நான் அடித்துச் சொல்கின்றேன் இந்த ஐந்து கோமாளிகளுடைய கடைசி அரசியல் பயணம் இதுதான் இதுதான் இனிமேல் அது மக்கள் வந்து சரியான முறையிலே சரியானவர்கள் இடம் கண்டு சரியான கட்சிகளுக்கு இந்த மக்கள் வாக்களித்து சரியானவர்களை பாராளுமன்றத்துக்கோ மாகாண சபைகளுக்கோ உள்ளூராட்சி மன்றங்களுக்கோ அனுப்புவார்கள் நிச்சயமாக அனுப்ப வேண்டும் என்பதை நான் கேட்டுக்கொள்கிறேன்